சற்று முன் வெளியான தகவல், 5000 ரூபாய் பென்ஷன் தேடி வரும். வயதான காலத்தில் பண பிரச்சனையே இருக்காது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணுங்கள். மத்திய அரசு செயல்படுத்தி வரும் இந்த திட்டத்தில் நீங்கள் சேர்ந்தால் ஒவ்வொரு மாதமும் ரூபாய் 5000 வரை பென்ஷன் கிடைக்கும். கடைசி காலத்தில் அனைவருக்கும் நிதி பாதுகாப்பு இல்லாதது குறித்து பலரும் கவலைப்படுகின்றன. ஓய்வு பெற்ற பிறகு வருமானம் இல்லாமல் போகலாம். இந்த கவலையை போக்க இந்திய அரசு அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. அந்த வகையில் 18 முதல் 40 வயதுக்குட்பட்ட இந்திய குடிமக்கள் இந்த திட்டத்தில் சேரலாம். குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் உள்ள விவசாயிகள், தொழிலாளர்கள், சிறு கடைக்காரர்கள், நடைபாதை வியாபாரிகள் போன்றவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இத்திட்டத்தில் இணைவோரின் வயது மற்றும் விரும்பும் ஓய்வூதிய தொகைக்கு ஏற்ப மாதந்தோறும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். உதாரணமாக 18 வயதில் சேர்ந்து மாதம் ரூபாய் 5000 ஓய்வூதியம் பெற விரும்பினால் மாதம் 210 ரூபாய் செலுத்த வேண்டும். 60 வயதுக்கு பிறகு மாதம் 1000 ரூபாய் முதல் 5000 ரூபாய் வரை அரசு உத்தரவாதத்துடன் பென்ஷன் கிடைக்கும். முதலீட்டாளர் இறந்துவிட்டால் அவரது வாழ்க்கை துணைக்கு அதே ஓய்வூதியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது. இருவரும் இறந்துவிட்டால் நாமினிக்கு பணம் கிடைக்கும். இத்திட்டம் முதுமை காலத்தில் நிலையான வருமானத்தை உறுதி செய்கிறது. இதனால் பொதுவாக உழைக்கும் காலத்தில் யாரும் தங்கள் எதிர்காலத்தை பற்றி அதிகம் கவலைப்படுவதில்லை. ஆனால் முதுமை வந்ததும் உடல் சோர்வடையும் போது பண நெருக்கடி இல்லாமல் எப்படி வாழ்வது என்ற கேள்வி எழும். ஓய்வு பெற்ற பிறகு வருமானத்திற்கு வேறு வழியும் இருக்காது. இந்த நிதியில்தான் நெருக்கடியிலிருந்து வெளிவர அரசு செயல்படுத்தி வரும் இந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டம் மிகவும் உதவிகரமாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. முதியோருக்கு இது ஒரு சிறந்த தீர்வாக அமைகிறது. ஆகையால் அடல் பென்ஷன் யோஜனா திட்டத்தில் முதலீடு செய்பவர்கள் ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை செலுத்த வேண்டும். இந்த தொகையானது அவர்கள் சேரும் வயது மற்றும் அவர்கள் விரும்பும் ஓய்வூதிய தொகையை பொறுத்துதான் மாறப்படும்.
60 வயது நிறைவடைந்த பிறகு இந்த திட்டத்தில் மூலம் மாதம் ரூபாய் 1000, 2000, 3000, 4000 அல்லது 5000 என ஓய்வூதியம் பெறலாம். இதனால் 18 வயதில் நீங்கள் அடல் பென்ஷன் திட்டத்தில் சேர்ந்தால் இதற்கான எதிர்காலத்தில் மாதம் ரூபாய் 5000 பென்ஷன் வாங்க விரும்பினால் நீங்கள் மாதத்திற்கு சுமார் 210 ரூபாய் செலுத்த வேண்டியிருக்கும். அந்த வகையில் 30 வயதில் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் மாதத்திற்கு சுமார் 577 ரூபாய் நீங்கள் செலுத்த வேண்டியிருக்கும். ஒருவேளை உங்களுக்கு 40 வயதில் இந்த திட்டத்தில் சேர்ந்தால் மாதத்திற்கு ரூபாய் 1454 செலுத்த வேண்டியிருக்கும். நீங்கள் எவ்வளவு சீக்கிரம் இந்த திட்டத்தில் சேரப்போகிறீர்களோ அவ்வளவு குறைவாக மாதந்தோறும் பங்களிக்க வேண்டியிருக்கும். அந்த அடல் பென்ஷன் யோஜனா திட்டமானது குறிப்பாக அமைப்பு சாரா துறையில் பணிபுரிபவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கிறது. இந்த திட்டம் முதுமையில் உங்களுக்கு ஒரு நிரந்தர வருமான ஆதாரத்தை வழங்கும். இத்திட்டத்தில் நிறைய பேர் ஆர்வத்துடன் இணைந்து வருகிறார்கள். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னவென்றால், தீபாவளிக்கு பரிசு 10,000 ரூபாய்க்கு கீழ் கிடைக்கும் சிறந்த 5G smart போன்கள். அதாவது இந்த தீபாவளிக்கு உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு ஒரு சிறப்பு பரிசை கொடுக்க விரும்பினால் புதிய தொழில்நுட்பத்துடன் கூடிய ஒரு 5G smart phone நிச்சயமாக ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். அந்த வகையில் இது நல்ல செய்திதான். இப்போது ரூபாய் 10,000க்கும் குறைவான விலையில் பல உயர்தர 5G smart போன்கள் சந்தையில் இருக்கின்றன. இந்த தொலைபேசிகள் பெரிய திரை, சக்தி வாய்ந்த பேட்டரி மற்றும் எளிய இயக்க முறையை போன்ற வசதிகளை கொண்டுள்ளது. வீடியோ அழைப்புகள் மற்றும் ஆன்லைன் செயலிகளை எளிதாக பயன்படுத்தலாம். தற்போது சந்தையில் உள்ள நான்கு பிரபலமான பாடல்கள் மற்றும் அவற்றின் சிறப்பம்சங்களை பார்ப்போம். குறைந்த விலையில் 5G வசதியை தேடுபவர்களுக்கு ஓப்போ M7 5G ஒரு சிறந்த விருப்பமாகும். இது 6.88 இன்ச் அளவுள்ள HD மற்றும் டிஸ்பிளேவுடன் வருவதால் பெரிய மற்றும் தெளிவான காட்சிகள் கிடைப்பதை உறுதி செய்கிறது. இந்த ஃபோன் 6 GB RAM மற்றும் 128 GB storage வருகிறது. இது சிறந்த செயல்திறனை வழங்குகிறது. இதில் புகைப்படங்களை எடுக்க 50 MP, அதாவது 50 மெகா பிக்சல் பின்புற கேமராவும், வீடியோ அழைப்புகளுக்கு 8 மெகா பிக்சல் முன்புற கேமராவும் உள்ளது. இதன் விலை அமேசானில் ரூபாய் 8499ஆகவும், ஃப்ளிப்கார்ட்டில் ரூபாய் 8799ஆகவும் உள்ளது. அடுத்ததாக ரெட்மி A4 5G. நம்பகத்தன்மை மற்றும் பணத்திற்கான மதிப்பை தேடும் வாடிக்கையாளர்களுக்கு ரெட்மி A4 5G மற்றொரு சிறப்பாக தேர்வாகும். இதில் உள்ள 6.88 இன்ச் பெரிய ஹெச்டி மற்றும் டிஸ்பிளே வீடியோக்கள் பார்ப்பதற்கும் அல்லது ஏதேனும் படிப்பதற்கும் மிகவும் வசதியாக இருக்கும். இந்த smart phone Qualcomm Snapdragon 4s Gen 2 processor, 4 GB RAM மற்றும் 128 GB storage கொண்டுள்ளது. கேமராவை பொறுத்தவரை இது 50 மெகா பிக்சல் பின்புற கேமரா மற்றும் 5 மெகா பிக்சல் முன்புற கேமராவுடன் இருக்கிறது. இதன் விலை அமேசானில் ரூபாய் 7499 மற்றும் ஃப்ளிப்கார்ட்டில் ரூபாய் 8292ஆக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள். அதே சமயம் மோட்டோ G35 5G இதோடைய விலை ஃப்ளிப்கார்ட்டில் 8999 மற்றும் அமேசானில் 9860. அதே போல் மோட்டோ E13 4G phone இதோடைய விலை ஃப்ளிப்கார்ட்டில் வெறும் 5999. இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் செய்யுங்கள்.